ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க loud oli channel. நான் உங்க சுகுமார். நீங்க நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
WhatsAppல புதுசாக ஒரு update ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த update மூலியமாக நமக்கு பிடிச்ச 3 ஃப்ரெண்ட்ஸை எப்பயுமே நம்ம டாப்லேயே வச்சுக்கலாம். அவங்க மெசேஜ் அனுப்பினாலும் சரி, இல்லை மெசேஜே சென்ட் பண்ணலைனாலும் சரி, அவங்களோட கான்டாக்ட்ஸ் எப்பயுமே மேலேயே நமக்கு இருக்கும். நம்ம எப்போ வேணால் கிளிக் பண்ணி அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்க முடியும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மற்றவங்க மெசேஜ் பண்ணாலும் கூட அவங்களோட கான்டாக்ட்ஸ் எப்பயுமே மேலே தான் இருக்கும். அதை எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அண்ட் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த update எல்லாருக்குமே வராது. பீட்டா யூசர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வரும். இந்த update நார்மலாக வரணும் அப்படின்னா 10 to 20 days wait பண்ணோம் அப்படின்னா இந்த update official ஆக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பீட்டா யூஸராகவே டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பாருங்கள். WhatsAppக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக ப்ளே ஸ்டோரில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மலாக போய் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஓப்பன் அண்ட் அன்இன்ஸ்டால் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பீட்டா டெஸ்டர் ஆனீங்க அப்படின்னா இந்த update உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஜஸ்ட்டு WhatsAppை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தீங்க அப்படின்னா பீட்டா டெஸ்டர் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் ஐஎம் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஜாயின் கேட்பாங்க. ஜாயின் கொடுத்துட்டிங்கன்னா இப்போது நீங்கள் WhatsAppல பீட்டா டெஸ்டராக இருப்பீங்க. இது மூலியமாக WhatsApp கொடுக்கக்கூடிய டெஸ்டிங் WhatsApp எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதுலேயே சைடில் பார்த்தீங்கன்னா லீவ் அப்படின்னு இருக்கும். கொடுத்துட்டிங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் பீட்டா டெஸ்டராக இருக்க மாட்டீங்க. ஸோ நீங்கள் பீட்டா டெஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ப்ளே ஸ்டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு எகைன் ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு update அப்படின்னு இருக்கும். update பண்ணிடுங்க. எகைன் update பண்ணி முடிச்சதுக்கப்புறம் WhatsAppை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஃப்ரெண்டோட கான்டாக்டை சேட்டில் வந்து ஃபஸ்ட்டாக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள ஜஸ்ட்டு லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா pin அப்படின்னு இருக்கும், அது ஐக்கானாக இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட் எப்பயுமே உங்களுக்கு டாப் லிஸ்ட்லேயே இருப்பாங்க. இதே போலயே நீங்கள் 3 ஃப்ரெண்ட்ஸை ஆட் பண்ணிக்க முடியும். 3 ஃப்ரெண்ட்ஸுக்கு மேலே நீங்கள் ஆக்டிவேட் பண்ண முடியாது. அதாவது 3 ஃப்ரெண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் நாலாவதாக ஒருத்தர் உங்களுக்கு வந்து pin பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஃப்ரெண்டை ரிமூவ் பண்ணிட்டு தான் இவங்களை நீங்கள் ஆட் பண்ண முடியும். இந்த update மூலியமாக உங்களோட ஃப்ரெண்டு கான்டாக்ட் எப்பயுமே மேலேயே இருக்கும். மற்றவங்க எந்த மெசேஜ் அனுப்புனாலும் சரி, 20 பேர் வந்து புதுசாக மெசேஜ் பண்ணியிருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட்ஸ் எப்பயுமே உங்களுக்கு மேலேயே இருக்கும். இந்த update உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த update உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.